உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October எட்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. ரெண்டாம் தேதி விஜயதசமி வருது. நாலாம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி பதினெட்டாம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை. இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த பன்னிரெண்டு ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
மேசராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த October மாதத்தினுடைய ராசி பலன் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிநாதன் புதனோடு சேர்ந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். இந்த மாதம் முழுவதுமே வந்து வர இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே செவ்வாய் வந்து உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக பொதுவாக ராசிநாதன் ராசியை பார்த்தால் நமக்கு வலிமை உண்டுன்னு நம்ம நிறைய தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதனுடைய பலன் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்குது. இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் அடைய போகிறார். ஆட்சி பலம் அடைந்த செவ்வாயை குரு பகவான் உச்ச பலம் அடைந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். அப்போ இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வந்து ரொம்ப யோகமாக தான் இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு அந்த கடைசி மாதத்தினுடைய கடைசி மூன்று நாட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது. காரணம் வந்து எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்த பற்றி அதை பற்றி சிந்திச்சிருக்க கூட மாட்டீங்க. ஆனால் இதிலிருந்து உங்களுக்கு இவ்வளோ ஒரு பெனிஃபிட் கிடைச்சிருக்குதே, இப்படி போட்டு இப்படிப்பட்ட ஒரு நபர்கள் மூலியமாக நம்மளுக்கு இவங்களெல்லாம் நம்மளுக்கு இவ்வளோ செய்வாங்களான்னு எதிர்பார்க்கவே இல்லையே, இப்படி செஞ்சுருக்காங்களேன்ற மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் இந்த மாதத்தில். அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதன் வலிமை அடைந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால நிச்சயமாக ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்க. நீங்கள் மனசில் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ அத்தனையும் நடக்கும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமண யோகம் அளவுக்கு அதிகமான வாய்ப்புகளோட கிடைக்குது. வசதி வாய்ப்பான ஒரு உறவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய இல்லற துணை கணவன் அல்லது மனைவி மூலியமாக உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதாவது உங்களுக்கு மனைவி மூலியமாக சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறீங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நூறு சதவிகிதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குது. அது மாதிரி இந்த மாதம் என்பது உங்களுக்கு மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்தக்கூடிய வகையில் இருந்துகிட்டு இருக்குது. எதையுமே கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோடு யோசித்து நீங்கள் செயல்படக்கூடியவராக கண்டிப்பாக இருப்பீங்க. ஏன்னா மாதத்தின் தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதனோடு இணைந்து அவர் பயணிக்கிறார் செவ்வாய். அப்போ ரொம்ப ரொம்ப நீங்கள் யார்கிட்ட என்ன பேசணும், எங்கே பேசணும், எப்போ பேசணும், இடம் பொருள் ஏவல் என்று சொல்லுவாங்க இல்லையா, இடம் பொருள் அறிந்து பேசணும்னு சொல்லுவாங்க. காலம் அறிந்து நாம் அதை செயல்படுத்தணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த மாதத்தில் இருக்க போகிறீங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மை தரக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் பெண்களால் அதிகமான நன்மைகள் லாபங்கள் கிடைக்க போகுது.
சரிங்களா? பெண்களால் அதிகமான லாபம். ஏன்னா உங்களுக்கு நான்காம் வீடு என்பது வந்து கடகராசி, அது ஒரு பெண் வீடு. ரெண்டாவது உங்களுக்கு இரண்டாம் வீடு என்பது தனஸ்தானம், அதுவும் ஒரு பெண் வீடு. தனஸ்தான அதிபதி சுக்கிரன், அவர் ஒரு பெண்ணுடைய கிரகம் அவர். அதனால் இந்த சந்திரன் மற்றும் சுக்கிரனை நீங்கள் அதிகம் நம்பக்கூடிய ஒரு வகையில் இருக்கக்கூடிய ராசி இந்த மேச ராசி. இந்த ரெண்டு வீடுகளும் பலம் பெறுகிறது, ரெண்டு வீட்டினுடைய கிரகங்களும் பலம் பெறுகின்றன. குறிப்பாக நாலாம் வீடு என்பது இப்போ உச்சபலம் அடைந்த குருவால் பிரகாசம் அடைய போகின்றது. அப்போ தாய் வழி உறவுகள்கிட்ட நிறைய உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. இல்லை தாய் சொத்து விற்று உங்களுக்கு காசு கிடைக்கலாம், அல்லது உங்களுக்கு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்தை விற்று பணமாக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த வாரத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு நூறு சதவிகிதம் இப்போ அமையப்போகுது. அதே போல் மாணவர்கள் கல்வியில் ஏதாவது ஒரு முக்கிய ஒரு படிப்புக்காக நீங்கள் எதிர்பார்த்திருந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை வாய்ப்புக்காக ஏதாவது நீங்கள் பரீட்சை எழுதக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் தைரியமாக நீங்கள் எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதில் மாற்றத்துக்கு இடமே இல்லை. சரிங்களா? நீங்கள் எவ்வளவு நீங்கள் படிப்பில் கொஞ்சம் கோட்டை விட்டுருந்தாலும் நீங்கள் படித்த அந்த படிப்பிலிருந்து வரக்கூடிய கேள்விகள் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி நிற்கும். அப்படி ஒரு சகாயங்கள் உங்களுக்கு இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பிறவி ஜாதகத்திலும் உங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கணும்னு விதி இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் பாஸ் ஆகி நீங்கள் வாய்ப்புகளை பெற்றுருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான சூழ்நிலை அமைந்திருக்கிறது. அதே போல் அந்த சனி பகவானுடைய வக்கர பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை பற்றி நீங்கள் இப்போ யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. லாபஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்குது. அந்த லாபஸ்தான அதிபதி சனி பாதிக்கப்பட்டிருக்கிறார். சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுகுது. சரிங்களா? வக்கரப்படப்பட்ட சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்துக்கிட்டு இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் வலிமை அடைந்ததுனால நிச்சயமாக நீங்கள் அதை சமாளித்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. சில நேரம் ரொம்ப கொஞ்சம் ஏகப்பட்ட ஒரு உளைச்சல், மன உளைச்சலை நீங்கள் கண்டிப்பாக இருந்திருப்பீங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த சொத்துக்கள் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க. காரணம் என்னென்னா நான்குக்கு எட்டாம் இடத்துல சனி வந்து ஆட்சி பலம் அடைந்து வக்கரகதியில் இருக்குது. அப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு தவறான சொத்தை வாங்கி பணத்தை முடங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கியிருப்பீங்க. அல்லது சொத்துனால கேஸுகள் வருவதற்கான வாய்ப்பில் நீங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமேல் வந்து உங்களுக்கு அந்த தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்குது. இந்த மாதத்தில் நான்காம் வீடு மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகுது. அப்போ நாலுக்கு எட்டில் இருக்கின்ற வக்கரம் பெற்ற சனியுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது, உங்களுடைய மேச ராசிக்கு அதிபதி செவ்வாயும் மிகுந்த பலத்தோடு இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய சாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு அல்லது வெளியூரில் வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு இந்த மாதம் நிறைய நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான மாதமாக இருக்குது. வெளியூர் பயணங்கள் மூலியமாக நீங்கள் நிறைய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. குறிப்பாக அந்த October எட்டாம் தேதிக்கு மேலே குரு பயிற்சிக்கு பின்னாடி குரு கடகராசிக்கு அதிசாரம் பெற்று வர்றார். சரிங்களா? குரு பயிற்சின்றது வேற, அதை அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நடக்கும். இப்போ அதிசாரம் பெற்று வந்து அடுத்த ராசிக்கு வந்துட்டு மறுபடியும் வக்கரம் பெற்று மேலே போவார். ரிவர்ஸ்லேயே வருவாங்க. முதல்ல முன்னாடி போயிட்டு அப்படியே பின்னாடி ரிவர்ஸில் வர்றது, அது பேர் தான் வக்கரம்னு சொல்லுவாங்க. அப்போ என்னன்னு சொன்னால் இந்த அதிசாரம் பெற்று வேகமாக அடுத்த ராசிக்குள்ளே நுழையிறார். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இந்த மேச ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு உட்கார்ந்தா அந்தளவுக்கு நல்லது செய்ய மாட்டார். மூன்றாம் இடத்துல சில பிரச்சனையை உருவாக்கிடுவாங்க. உங்களுக்கு கீழே இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட சில தொந்தரவுகள், அவங்கள்ட்ட இருந்து மனக்கசப்புகளை உருவாக்கியிருப்பாங்க. அதே மாதிரி அங்கேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கறதுக்கு ஒரு மனதைரியம் வேணும் பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் உங்களுக்கு அந்த தைரியத்தை கொஞ்சம் குறைச்சிருப்பாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படியே நாலாம் இடத்துக்கு வந்தோடனே எல்லாமே டோட்டலாக மாறப்போகுது. அதனால் இந்த கொஞ்ச நாள் தான் இருப்பார் அங்கே. அந்த இருக்கிற காலம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகளை விடாமல் நீங்கள் செயல்படுத்தி நீங்கள் அதில் நிறைய சம்பாதிச்சுக்கணும். குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். பொருள் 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 வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்கி சந்தோஷப்படுத்தலாம் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு. அதுமாதிரி நீங்களும் வந்து ஒரு லக்ஸுரி லைஃபுக்குள்ளே நீங்கள் போகலாம். ஒரு மிடில்லேருந்து லக்ஸுரி லைஃபுக்குள்ளே, ஹை பீப்புளுக்குள்ளே அந்த இதுக்குள்ளே நீங்கள் போகிறக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது, பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பயணங்கள் மூலியமாக ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வெளியில் வெளியூருக்கு போனாலும் அங்கே வந்து நீங்கள் தோற்று போக மாட்டீங்க, கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. ஏன்னா உச்சபலம் அடைந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போ அந்த பன்னிரெண்டாம் இடம் வந்து சிறப்பு வரும் பொழுது அங்கே உள்ள பலன்கள் அத்தனையும் கிடைச்சிரும். குறிப்பாக வந்து தாம்பத்தியம், அதாவது திருமணமான ஆண் பெண்களுக்கு நீங்கள் இல்லறத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா வக்கரம் பெற்ற சனி வந்து ராசியை பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த குடும்பத்தின் மேலே பற்று, குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலே பற்று, ஒரு நல்ல கணவனாகவோ நல்ல மனைவியாகவோ உங்களால் இருக்க முடியாத சூழ்நிலை உருவாகியிருக்கும். ஏன்னா அந்த சனி தான் இந்த ஆசைகளை தூண்டக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு, சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் சிற்றின்பத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அவர் வக்கரமற்ற சனியால் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார் கொஞ்ச நாட்களாக. அப்போ இந்த குடும்பத்தில் இருக்கிற ஆண் பெண்களுக்கு ஒரு அந்யோன்யம் இல்லாமல் போயிருக்கும். அந்த சந்தோஷத்தை அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பகிர்ந்து கொள்ள முடியாமல் கண்டிப்பாக இருப்பாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் குடும்பத்தோட வெளியூர் பயணங்கள், மகிழ்ச்சியான பயணங்கள்லாம் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது தம்பதிகளாக போகும்போது ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இப்போ அமைஞ்சிருக்குது. இந்த மாதம் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தாய் தந்தை உறவுகள் உங்களுக்கு மேம்பட போகின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தையார் அவருடைய கை ஓங்க போகுது. உங்களுடைய தகப்பனார் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து என்னன்னு கேட்டால் ஏற்கனவே உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொன்னால், அவருக்கு ஏதாவது கடன் பிரச்சனையில் மாட்டியிருந்தாருன்னு சொன்னால், அவருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவருக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அவருடைய கை இப்போ கொஞ்சம் ஓங்க போகுது, சரிங்களா? அவங்க சொத்துக்களில் ஏதாவது ஒரு பிரச்சனையை தீர்ந்து அதில் பணமாகி அவரும் பிரச்சனையில் தீர்த்துக்கிட்டு உங்களுக்கும் உதவி செய்யக்கூடிய வகையில் அவர் வரப்போகிறார். அதனால் அவங்க சைட்லேருந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்குது. தகப்பனார் வழியில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் தீர்த்துக்கிட்டு மேற்கொண்டு நீங்கள் தகப்பனார் வழியில்னு சொன்னால் அவங்க ரத்த சொந்தங்கள், உங்களுக்கு சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள், இந்த மாதிரி அந்த அவங்களுடைய பிளட் சம்மந்தமான உறவுகள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட ஏதாவது உங்களுக்கு மனக்கசப்பு இருந்தால் இதெல்லாம் தீரப்போகுது. அதனால் இந்த மாதம் என்பது இந்த மேசராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதம். நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.